வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறுகதை, சிறுகதைன்னு சொல்ல முடியாது, குறுங்கதை ஒன்று படித்தேன். இத்ரீஸ் யாக்கூப் எழுதினது, வாசகசாலை இணையதளத்தில் வந்திருக்கு. என்னென்னா, ஒரு ஆறு ஏழு பற்றி தான், சீக்கிரம் படிச்சிடலாம். கதையின் பேர் Yaarum Yaarum Alla. இந்த கதையை தொடங்கும்போது ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தர் நிற்கிறாரு. சொல்லும்போதே முக்கத்தில் இருந்த கடை ஒன்றில் டீ சாப்பிட்டு விட்டு அப்படின்றப்ப இந்த எழுத்தாளர் எந்த ஊருக்காரன்னு எனக்கு அந்த வழக்கு புரியலை. ஆனால் அவர் நிற்கிறது மதுரை பஸ் ஸ்டாண்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பின்னாடி வர்ற சொற்களை பார்க்கும்போது எனக்கு அப்படித்தான் தெரியுது. பொதுவாக பஸ் ஸ்டாண்டில் யாராவது வந்து நான் ஊருக்கு போகணும் காசு கொடுங்கன்னு சொன்னால் நம்ம வந்து ஏமாத்துறதுக்கு தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பொது பார்வை உண்டு. எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் யாராவது வந்து நான் ஊருக்கு போகணும் காசு கொடுங்கன்னு. அதே மாதிரி இங்கே ஒரு பாட்டி வந்து இவர்கிட்ட கேட்குது, ஊருக்கு போகணும் காசு கொடுங்கன்னு. அப்போ அவர் வந்து யோசிச்சுட்டு இருபது ரூபாயை கொடுக்குறாரு. உடனே இம்புட்டு கை நடுங்கிது அந்த பாட்டிக்கு, இவ்வளோ ரூபா எதுக்கு எனக்கு கொடுக்குறிய, வேணாம் தம்பி எனக்கு இப்போ அஞ்சு ரூபா போதும் அப்படின்னு. அதில் ஒரு உண்மைத்தன்மை இருக்குது, அஞ்சு ரூபா போதும் நான் பஸ் ஏறுறதுக்கு அப்படின்ட்டு. அந்த வரைக்கும் ஓகே, இது சாதாரண ஒரு இதுதான். அதுக்கப்புறம் தான் எழுத்தாளர் வைக்கிறார். அது சொல்லுது, தம்பி மயன் இங்கே தான் பழக்கடை வச்சுருக்கேன், ஆனால் உன் இங்கே நின்ற உன்கிட்ட கே இந்த ரெண்டு வார்த்தைகளில் தெரிஞ்சு போச்சு இது மதுரை பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு, அதனால் உன்கிட்ட வாங்கினேன் தம்பின்னு சொல்லு. இவரை பொறுத்த மட்டும் நம்ம பொதுவாக இப்போ இருக்கிற ஒரு பொருளாதார முன்னேற்றம் அடைந்த ஒருத்தருடைய சாதாரண சிந்தனை தான் இதுன்னா. நமக்கு பெரிய காசா, ரெண்டு டீ குடிக்கிற காசு இப்படின்னாலும் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் ரெண்டு டீக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருப்போம் இருபது ரூபாய்ன்னு இவரும் இதாக இருக்கார். அப்போது அதுக்கடுத்து அந்த ஒரு ஒரு தாயுடைய மனசு பாருங்கள், இருக்கட்டும் தம்பி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் வாங்கி போச்சு ராத்திரி, அதனால் நான் இப்படி வாங்கிட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு அது ஒரு ஒரு ரூபாயை திரும்ப கொடுக்குது. உன்கிட்ட இந்த நேரத்தில் வாங்கக்கூடாது, நீ இந்த காசை வச்சுக்கணும் கொடுக்குறத. அந்த இடத்துல அப்படியே கதையே நெகிழ்ச்சி ஆயிடுது. சும்மா ஒரு சாதாரணமாக ஒரு பொது பார்வையில் ஏமாத்துறவங்க அப்படின்னு சிந்திக்காமல் ஒரு நல்ல விதமாக நல்ல சிந்தனையில் நல்ல கதைகளை பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல சிந்தனைகளை விதைக்கிற கதைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ வீட்டிலேருந்து சில விஷயங்களை வந்து வெள்ளிக்கிழமை சாயங்காலம் கொடுக்க மாட்டாங்க, நம்ம வீட்டில் பயன்படுத்தி விளக்க மரம் கொடுக்க மாட்டாங்க யாருக்கும். ஏன்னா அது வந்து கொடுத்துட்டா வீட்டில் இருக்க சீதேவி போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி அந்த பாட்டி நமக்கு உதவுன பையன் நல்லா இருக்கணுமே அப்படின்ட்டு அது ஒரு ரூபா அதுகிட்டேருந்து ஒரு ரூபா எடுத்து கொடுக்குது. இது ஒரு நல்ல ஒரு பார்வையாகவும் நல்ல எண்ணத்தை விதைக்கும் ஒரு சிறுகதையாகவும் குறுங்கதையாகவும் இருந்ததுனால இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்னு ஆசைப்பட்டேன். இத்ரீஸ் யாக்கூபின் எழுத்து ரொம்ப பிடிச்சிருக்கு. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.